ரவே மகளே, welcome back. ஒரு வழியாக நம்ம வந்து நிஷி பீச்சுக்கு வந்துட்டோம். நீங்கள் வந்து இந்த அயனாப்பாக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நிஷி பீச் மட்டும் வராமல் போயிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அபூர்வமான சீனரிஸை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க.
ரெண்டு கடலும் சண்டை போடுது, நான் பெரியவனா நீ பெரியவனான்ட்டு.
அதுக்கு நடுவில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் welcome to Ayia Napa Island. இப்போ இந்த அயனாப்பா ஐலாண்ட்ல இருந்து சுத்தி 360 டிகிரி காமிக்கிறேன் பாருங்க. நம்ம டைவ் பண்ணலாம், பட் ஆனா அது வீடியோவை நம்ம பாக்குறதுக்கு நம்ம உயிரோட இருக்க மாட்டோம். ஆவியா வந்து தான் பாக்குற மாதிரி இருக்கும்.
தெரிஞ்சோ தெரியாமையோ நீங்கள் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டீங்க. இந்த வீடியோ கிளிக் பண்ணது உங்கள் கெட்ட நேரமோ இல்லை ஏன் நல்ல நேரமோ தெரில, வந்தது தான் வந்துட்டீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ரவே மகளே, welcome back. ஒரு வழியா நம்ம வந்து நிஷி பீச்சுக்கு வந்துட்டோம். இன்னைக்கோட அயனாப்பாவோட லாஸ்ட் டெஸ்டினேஷன் இதுதான். இதுக்கப்புறம் நம்ம இங்கே சன்செட் முடிச்சுட்டு லார்னாக்கா நம்ம போயிடுவோம். இப்போ இன்னொன்று என்னன்னா, நீங்கள் அயனாப்பா வந்தீங்கன்னா ஒன் டே பாஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒன் டே பாஸ் நம்ம லார்னாக்கா போகிற வரைக்கும் நமக்கு வேலிடிட்டி தான். லார்னாக்கா போகிறதுக்கு நம்மளுக்கு வேற பாஸ் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஒன் டே பாஸே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அயனாப்பாவோட சன்செட்டை முடிச்சுட்டு நம்ம நைட்டே லார்னாக்கா போய் அங்கே தான் இன்னைக்கு நம்மளுக்கு நைட் ஸ்டே ரூம். ஸோ அது அங்கே போய் நாளைக்கு லார்னாக்காவை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்க பீச்சை பாருங்களேன், எவ்வளோ ப்ளூ கலர்ல இருக்கு, லைட் ப்ளூ. அங்க பார்த்ததோட இதுதான் ரொம்ப அழகா இருக்கு. அங்க ஒரு ஐலாண்ட் இருக்கு பாருங்க. ஆக்சுவலா அங்க நடந்து போய் கிராஸ் பண்ற மாதிரி இருக்கு. பட் ஆனா நைட் ஆனா அந்த இடம் ஃபுல்லா மூடுமா என்னன்னு தெரியல. நம்ம முடிஞ்சா சன்செட் நம்ம அங்க மேல ஏறி போய் பார்க்கலாம். நம்ம அங்கேயே முடிஞ்ச அளவுக்கு தண்ணியில நனைஞ்சாச்சு. ஸோ அதனால ஷூவை நான் இதுக்கு மேல நினைக்க விருப்பப்படவில்லை. ஏன்னா நம்ம அந்த ஐலாண்டை கிராஸ் பண்ணி போயிட்டு வர்றது வேற இருக்கு.
நீங்க வந்து இந்த அயனாப்பாக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த Nissi Beach மட்டும் வராம போயிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அபூர்வமான சீனரிஸை நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா கடல்ல இருந்து அங்க ஒரு 500 மீட்டர் தாண்டி ஒரு தீவு இருக்கு. அதுக்கு வந்து இதுக்கு ரெண்டு சைடும் கடல் வந்து ஒன்னா அடிச்சுது, அதுல நம்ம கிராஸ் பண்ணி போகணும். ஸோ நம்ம இப்போ அங்கதான் போக போறோம். ஸோ ஷூவை கலட்டிட்டு நான் அங்க போறதுக்கு தயாராக போறேன். இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ரெண்டு சைட்ல இருந்து அலை எப்படி வந்து மோதுதுன்ட்டு. அங்க ஒரு ஃபேமிலி வராங்க. இப்ப நம்ம அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம போக போறோம், அந்த ஐலாண்டுக்கு. சரி வாங்க நம்ம அங்க உள்ள போலாம்.
ரெண்டு கடலும் சண்டை போடுது, நான் பெரியவனா நீ பெரியவனான்ட்டு.
அதுக்கு நடுவுல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
வா வா வா.
இப்போ வந்து நம்ம அயனோப்பா ஐலாண்ட் வந்தாச்சு. எனக்கு இங்க நடந்து வர்றது பாக்குறதுக்கு கடல்ல நடந்து வந்த மாதிரியே ஃபீல் ஆகல, ஒரு ஆத்துல நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு. சரி வாங்க எல்லாரும் welcome to Ayia Napa Island. So இப்போ நம்ம வந்து அயனோப்பா ஐலாண்ட் வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து மேலக்கு எப்படி இருக்குன்ட்டு போய் பார்த்துட்டு வருவோம். டாப் பாயிண்ட் வாங்க போலாம்.
அந்த போர்டு பார்க்கும்போதே தெரியும் அன்ஸ்டேபிள் கிளிப் பாயிண்ட்டு. ஸோ அதனால் எட்ஜில் நிற்கிறது வந்து பார்த்து நில்லுங்கன்ட்டான். ஆக்சுவலாக நம்ம டாப்க்கு வந்துட்டோம், இந்த ஐலாண்டோட டாப். இதுக்கு மேலே வேறு இடம் இல்லை. இங்கே நோ டைவிங் இந்த மாதிரிலாம் போட்டு சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மேபி அது இங்கே நிற்கிற செக்யூரிட்டி கார்டுக்காக வச்சுருக்காங்க. இங்கே தான் நம்ம சன்செட் பார்க்க போகிறோம். பட் ஆனால் சன்னு தான் தெரிய மாட்டேங்கி, ஃபுல்லாக க்ளவுடாக இருந்து மறைச்சிருக்கு. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம் எவ்வளோ தூரம் பார்க்க முடியுதுன்றத. இப்போ இந்த அயனாப்பா ஐலாண்ட்லேருந்து சுற்றி 360 டிகிரி காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஐலாண்ட்லேருந்து ஏன் டைவிங் எதுங்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஏன் சொன்னாங்கன்றதுக்கு காரணம் இதுதான். அந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் சொல்லியிருப்பாங்கன்ட்டு. நம்ம டைவ் பண்ணலாம், பட் ஆனா அது வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு நம்ம உயிரோட இருக்க மாட்டோம், ஆவியா வந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனாலதான். ஏன்னா கீழே ஃபுல்லா பாறை தான், ஒண்ணு கூட மண்ணோ தண்ணி அப்படி எதுவுமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் பாறை. நம்ம இப்ப அங்க அந்த தண்ணியில போய் விளையாடலாம் வாங்க.
ஓகே மக்களே, நம்ம சுற்றியும் பார்த்தாச்சு. 4:30 தான் ஆகுது. அதுக்குள்ளே இருட்டே ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் மேலே இருந்து பார்த்தோம். பட் ஆனால் சன்செட்டு மேகத்தில் சன்செட்டை பார்க்கவே முடியல. ஏன்னா சூரியன் மேகத்துலேருந்து வெளியவே வர மாட்டேக்கு. அதனால் தண்ணி லெவலும் கொஞ்சம் கூடுன மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டு நம்ம இங்கே மாட்டிக்க கூடாது இந்த ஐலாண்டில். ஸோ அதனால் நாங்கள் இப்போவுமே கிளம்ப ஆரம்பிச்சிடுறோம். ஓகே, இனி உங்களை லார்னாக்கா வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.